அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவர் மீது உண்டாகட்டுமாக. அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையினால அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆரோக்கியத்துடனே இபாதத் செய்யக்கூடிய நிலைகளை நம்ம எல்லாம் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு SIR வாக்காளர் படிவம் நிரப்பு நிரப்புவதுண்டான சிறப்பு முகாம் என்ற தலைப்பின் கீழ நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைவருடைய அனைத்து துவாக்களையும் தேவைகளையும் சிரமங்களையும் அல்லாஹ் அப்புறப்படுத்தி நம்முடைய எல்லோருடைய அனைத்து வியாபாரங்களே வேலை வாய்ப்புகளை அல்லாஹ் பரக்கத்தாக்கி நோய் நொடிகளை அப்புறப்படுத்தி பலவிதமான சிக்கல்கள் இப்போ புதுசாக வரக்கூடிய SIR வாக்காளர் படிவம் நிரப்பக்கூடிய ஒரு விஷயம், இது எல்லோரும் ஒரு கவலையான ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நல்லடியார்களே, தாய்மார்களே, வீடியோ பார்க்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி, முக்கியமான ஒரு அறிவிப்பு. நாமெல்லாம் ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்து நம்முடைய முன்னோர்கள் இந்த இந்தியா நாட்டை சுதந்திரம் பெற்று வாங்கி தந்த நாட்டுக்கு ஒரு அர்த்தமே, ஒரு நாட்டுக்குண்டான ஒரு சுதந்திரம் பெற்ற ஒரு அடையாளமே இந்த வாக்கு தான். இந்த வாக்காளர் அடையாளம் தான். இந்த வாக்கு ஓட்டு இல்லைன்னு சொன்னால் எதுவுமே இல்லை. நம்மெல்லாம் போன தேர்தல் ஓட்டு போட்ட அந்த ஐடி கார்டு, ஓட்டு ஐடி நம்ம வந்து இதுவரையும் ஓட்டு போட்டோம். இன்னும் அந்த ஓட்டு போடக்கூடிய அந்த பழைய கார்டு செல்லா செல்லுபடியாகாது. செல்லா காசு மாதிரி செல்லாத மாதிரி அது ஆகிவிட்டது. எனவே தான் அசால்ட்டான முறையிலே இந்த பீகார், ஆசாம் எல்லாம் பல லட்சம் பேருக்கு ஓட்டு கிடைக்காம ஓட்டு போடாமல் மக்கள் மிகவும் அவநலை அவநலைப்பட்டு சிரமப்பட்டு நம்ம செய்திகளை ஊடகங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பல லட்சம் மக்களுக்கு இந்த ஓட்டு சரியான முறையில் SIR படிவத்தில் சரியான முறையில் கொடுக்க முடியாமல் அசால்ட்டான முறை முறையில் பல விதத்திலையும் அது ஓட்டு போட முடியாத மக்களாக ரோட்டுக்கு வந்து போராட்டம் செய்யக்கூடிய நிலையை பார்க்குறோம். ஓட்டு போட முடியல, ஓட்டு சீட்டு இல்லை, ஓட்டு போட முடியல. காரணம் என்னென்னா அந்த பழைய பழசு செல்லுபடி ஆகாது. இப்போ நம்ம வந்து உடனடியாக புதுசாக நம்ம கடை கையில் கிடைத்த கிடைச்சிட்டு கொண்டு கொடுத்துட்டு போன SIR படிவம், வாக்காளர் படிவம் சரியான முறையிலே நம்ம வந்து பூர்வீக குடிமகனுக்கு உண்டான படிவம் அடையாளமே அந்த ஓட்டு தான். புத்திசாலித்தனமான முறையிலே நம்மெல்லாம் அந்த நேரத்தை காலத்தை பயன்படுத்தி சீக்கிரமாக அதை சரியான முறையிலே தவறில்லாமல் அதை படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்கறது நம்ம மீது கட்டாய கடமையாயிடுச்சு.
ஏன்னு சொன்னால் நம்ம நிறைய ஆதார் கார்டில், ஓட்டு ஐடியில், பாஸ்போர்ட்டில், அது மாதிரி பேங்க் அக்கௌண்ட்டில் எல்லாம் பார்த்தா பேர் மாற்றப்பட்டு ஒரு எழுத்து மாறி எழுத்து பிழை வந்து பல குழப்பத்தில் இருக்கிறோம். ஸ்கூலில் போனால் அதுலேயும் நம்ம வந்து சரியான முறையில் பேர் எழுதுறதில்லை. பிறந்த குழந்தைக்கு நம்ம ஒரு பேர் போனோம்னா சரியான முறையிலே பேர் ஒன்றா இருக்கும், எழுது ஃபில்லிங் மிஸ்டேக் எழுதிடுவாங்க. இது மாதிரி நம்ம முஸ்லீம் சமுதாய மக்களிடத்தை மத்தியில் என்ன தப்புன்னு சொன்னால், என்ன தவறு அளிக்கிறாங்கன்னு சொன்னால், சரியான முறையில் அந்த பேர் கரெக்டான முறையிலே தெரிஞ்சவங்க படித்தவங்க எழுதுறதில்லை, சும்மா தப்பாக எழுதி கொடுத்துட்றாங்க. அது என்ன ஆயிடுது, இப்போ மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாயிருது. அதை வச்சு அப்படியே ஸ்கூல் படிக்கின்ற பொழுது, எஸ்எல்சி எழுதுகின்ற பொழுது, காலேஜ் போகும்போது, பாஸ்போர்ட் எடுக்கும்போது மிகப்பெரிய குளறுபடியே குளறுபடியே இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் எல்லாம் எழுதுகின்ற பொழுது, படிவம் பூர்த்தி செய்கின்ற பொழுது நல்ல தெரிஞ்சவங்க இடத்திலே போய் எஸ்ஐஆர் படிவம் நம்ம பூர்த்தி செய்ய வேணும்னு சொன்னால் அதிலே பலவிதமான சந்தேகங்களுக்கு இருக்குது. நம்ம எழுதிடலாம், ஆனால் எழுத தப்பு இல்லாமல் எழுதணும். அது மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டில் நம்ம ஓட்டு போட்டிருந்தா அது எங்கே போட்டோம், எந்த பூத்தில் போட்டோம், அதை நம்ம எடுத்து எழுத வேண்டி இருக்குது. அது மாதிரி சட்டமன்ற தொகுதியுடைய பேர், சட்டமன்ற தொகுதியின் பேர், இந்த மாதிரி பேரெல்லாம் கேட்டனால நம்ம முகாம் அங்கங்கே நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நமது குர்பானி டெஸ்ட்டு, அது மாதிரி எம்எஸ்கே ஆஃபீஸில் எல்எஸ்ஐ பெரிய பள்ளிவாசல் முன்னாடி ஆஃபீஸ் இருக்குது. நம்முடைய எம்எஸ்கே ஆஃபீஸு டெய்லி அவங்க எழுதி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ நம்ம நேரம் கிடைக்கும் போது அந்த படிவத்தை எடுத்துக்கொண்டு நம்ம போகணும்னு சொன்னால் அழகான முறையில் எழுதி தந்துடுவாங்க. அது மாதிரி ஸ்கூல்களில், பள்ளிவாசல்களில், எல்லா இடங்கள்லையுமே இப்போ தீவிரமாக நடந்து கொண்டிருக்கு. ஏன்னா சீக்கிரமாக கொடுத்தாகணும். நம்ம சரியான முறையிலே ஒரு மாதத்துக்குள்ளே, அடுத்த மாதத்துக்குள்ளே எண்டுலேயே நம்ம வந்து ஒரு ரெண்டு வாரத்தில் வாங்க வந்துடுவாங்க, படிவம் வாங்க வந்துடுவாங்க. அப்போ நம்ம அசால்ட்டாக இருக்காம சரியான முறையிலே நம்ம ஏன் வேகமாக அதை படிவத்தை எடுத்து எங்கே அது உள்ள எழுதி தருகின்றார்களோ, தினசரி எழுதுகிறார்கள், ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை எல்லாம் எந்நேரமும் எல்லாமே ஸ்கூல்லையும் எழுதி கொடுத்துருக்காங்க. அப்போ அங்கேயும் நம்ம போய் படிவத்தை கொண்டு போய் நம்ம பூர்த்தி செய்து எழுதி கொண்டு வந்து வச்சிடலாம். அவங்க வாங்க வருவாங்க, கொடுத்துடலாம். அசால்ட்டாக இருக்காம சரியான முறையிலே நம்ம எழுதாம தெரிஞ்சவங்களுக்கு போய் நம்ம கொண்டு போய் எழுதி அழகான முறையிலே சீக்கிரம் பொறுப்பாக கொண்டு வந்து வைக்கணும். அது கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டிய கடமையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இனி அடுத்தடுத்து நம்ம வந்து ஓட்டு போடணும்னு சொன்னால் இது இல்லாமல் ஓட்டு போட முடியாது. எனவே கண்டிஷனாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவர்களும், அனைத்து நமது தாய்மார்கள், நமது ஜமாத்தார்கள், இதில் எல்லோரும் முஸ்லீம் அல்லாத எல்லோரும், எல்லா மதத்தையும் சேர்ந்தவங்களும் எல்லோரும் இது எஸ்ஐஆர் படிவத்தை நம்ம பூர்த்தி செய்து கொடுப்பது மிகப்பெரிய கட்டாய கடமை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெகு சீக்கிரமாக நம்ம எப்படி அந்த நேரம் காலத்தை நம்ம பயன்படுத்தி அழகான முறையிலே வேகமாக புல்லப்பு செய்து நம்ம சரி சரியான முறையிலே வேகமாக அந்த படிவத்தை கொடுத்து நல்ல விதமான முறையிலே வரக்கூடிய எலெக்ஷன் தேர்தல்களில் இருபத்தி ஆறாவது தேர்தல்கள் நல்ல விதமான ஓட்டு போடுவதற்கும் அதை டென்ஷன் இல்லாமல் எல்லோருக்கும் ஒரு பயமான ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் முஸ்லீம்ஸ்ன்னு சொன்னாலே அது மிகவும் ஒரு கவலையான ஒரு நிலையில போய் கொண்டிருக்கக்கூடிய நேரங்களில் நம்ம எல்லாம் ஓட்டு போட முடியல, ஓட்டு அவகாசம் இல்லைன்னு சொன்னால் அது நம்முடைய சந்ததிகளுக்கு மிகப்பெரிய அது ஒரு ஒரு கஷ்டமான சூழ்நிலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எதுக்குமே நமக்கு நமக்கு வேலை வெட்டிக்கு, நமக்கு ஓட்டு போடுவதற்கு, நமக்கு அனுகூலியத்துக்கு வேறு எதுவுமே நம்ம இருக்கிறதுக்கு இல்லாததுக்கு சமம். ஓட்டு உரிமை இல்லைன்னு சொன்னால் நம்ம மௌத்தானதுக்கு சமம். எனவே அதை கண்டிஷனாக முறையிலே எல்லோரும் சீக்கிரமாக அதை S I R படிவத்தை அழகான முறையிலே தப்பு தவறு இல்லாமல் தெரிந்தவங்கள்ட்ட போய் அந்த முகாம், சிறப்பு முகாம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை தினசரி நடக்குது. அது எங்கே நடக்குதுன்னு பார்த்து நம்ம சீக்கிரமாக படிவத்தை பூர்த்தி செய்து நம்ம கொடுப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோருடைய அனை துவாக்களையும் தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. இம்மையும் மறுமையும் வெற்றி பெறச் செய்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நாளை ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியம் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.